இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் மூன்றாவது ஞாயிறை சந்திக்கின்றோம். இறைவன் வாழும் ஆலயமாக திகழ்வோம். தவக்காலத்தின் முதல் வாரத்திலே இயேசு நாற்பது நாட்கள் பாலைவனத்திலே நோன்பிருந்து இறைவேண்டல் செய்தார். அப்பொழுது அலகை சோதித்தது, இறை வார்த்தையால் வெற்றி கண்டார். இரண்டாவது வாரத்தில் இறைமகன் இயேசு தான் அன்பு செய்யப்பட்ட பேதுரு, யோவான், யாக்கோபு ஆகிய மூன்று சீடர்களுடன் தாபோர் மலையில் தோற்றமாறுகின்றார். அதன் வழியாக சிலுவை சாவை சந்திப்பதற்கேற்ற இறை அனுபவம் பெறுகின்றார். அவர் அன்பு செய்யப்பட்ட சீடரிடம் பகிர்ந்தளிக்கின்றார். இன்றைய நாளிலே ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்றார். ஆலயம் கடவுள் வாழ்கின்ற இல்லம். ஆலயத்திற்கு நன்றி உணர்வோடு வருகை தருகின்றார்கள் மக்கள். ஒவ்வொரு நாளும் ஆலயத்திலே கடவுளோடு உரையாடி இறை அனுபவம் பெறுகின்றோம். நேர்ச்சை கடனெல்லாம் நிறைவேற்றுகின்றோம். எருசலேம் தேவாலயம் இஸ்ராயல் மக்களுக்கு சிறப்பிடமான ஆலயமாக திகழ்கின்றது. இஸ்ராயல் மக்களின் இதயம் என்று அழைப்பர். ஏனென்றால் இந்த ஆலயம் தொடக்கத்தில் சாலமோனால் கட்டப்பட்டது. அதன் பின்பு பல்வேறு நெருக்கடிகள், அழிவுகள் ஏற்பட்ட பின்பு மறுபடியும் கட்டி புதுப்பித்திருக்கின்றார்கள். இந்த ஆலயத்திற்கு மக்கள் இயல்பாக நம்பிக்கையோடு திரள் திரளாக பல்வேறு இடங்களிலிருந்து வருகை தருவது இயல்பு. குறிப்பாக அவர்களது நேர்ச்சை கடனை ஆற்றுவார்கள். நன்றியின் அடையாளமாக பலி செலுத்துவார்கள். அங்கே மக்களுக்கு இறைவனது வல்லமை பெறக்கூடிய அந்த சூழல். ஆனால் இயேசு அங்கு செல்கின்றார், வித்தியாசமான செயல்பாடுகளை பார்க்கின்றார். மூன்று முக்கியமான குறைபாடுகளை அங்கு காண்கின்றார். முதலில் ஆடு மாடு புறா விற்பவர்களுடைய குறைபாடுகள். இரண்டாவது நாணய மாற்றுவர்களுடைய குறைபாடுகள். மூன்றாவது வழிபாடு செலுத்த உரிமையுடையவர்களுக்கு அந்த இடம் மறுக்கப்படுகின்ற குறைபாடு. இவ்வாறு மூன்று விதமான குறைபாடுகளை பார்க்கின்றார். ஆடு மாடு புறா போன்றவற்றை விற்கின்ற செயல் அங்கு மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு நிலை இருந்தது. மக்கள் அவர்களுடைய இல்லங்களே வளர்த்து வந்த புறாக்கள், ஆடுகள், கால்நடைகள் எல்லாம் கொண்டு வந்த பின்பு அது தூய்மையற்றது என்று அதை ஒதுக்கிவிட்டு அந்த ஆலயத்திலே வாங்க சொல்வார்கள். அதிகமான பணம் அவர்கள் கொடுக்க வேண்டி வரும். அதனால் ஏழை மக்கள் பாதிப்பை அடைந்தார்கள். இரண்டாவது, பணம் மாற்றுகின்ற செயலில் அங்கு பல்வேறு குறைபாடுகள், பல்வேறு விதமான நாணயங்கள் அங்கு கொண்டு வரப்பட்டார்கள். அந்த நாணயத்தின் பலனாக அவர்கள் ஒன்றுக்கு ஆறு மடங்கு கமிஷன் எடுத்து இந்த மக்களை கஷ்டப்படுத்தினார்கள், மக்களிடமிருந்து சுரண்டினார்கள். அதனால் இயேசு இதை பார்த்தும் வேதனைப்படுகின்றார். மூன்றாவது செயலாக அந்த எருசலேம் ஆலயத்தில் வழிபடுவதற்குரிய இடம் மறுக்கப்படுகிறது புற இனத்தாருக்கு. ஏனென்றால் எருசலேம் ஆலயத்தை பொறுத்தவரையில் பலிப்பீடத்தை சுற்றி யூத குருக்கள், அதைத் தொடர்ந்து ஆண்கள், அதைத் தொடர்ந்து யூத பெண்கள், நான்காவது இடத்தில்தான் புற இனத்தவர் வழிபடக்கூடிய இடம். அந்த இடத்தில் வியாபாரம் செய்கின்றார்கள். அவர்களுடைய வழிபடக்கூடிய உரிமையை இவர்கள் அபகரித்து விடுகின்றார்கள். ஆகவே இந்த மூன்று முக்கியமான குறைபாடுகளை பார்த்து இயேசு கோபம் கொள்கின்றார், சினம் கொள்கின்றார். அந்த சினத்தினால்தான் அவர்களது மேசையில் மேல் உள்ளவற்றை எல்லாம் வீசி எறிகின்றார். சாட்டையால் கயிர்களை பின்னி அங்கு அடிக்கின்றார், விரட்டுகின்றார். அதே நேரத்தில் அவருடைய சினத்தின் மத்தியில் ஒரு கரிசனையும் இருந்ததை பார்க்கின்றோம். புறாக்கள் வியாபாரம் செய்தவர்களை நீங்கள் எடுத்து செல்லுங்கள், ஏனென்றால் அவர்கள் எளிய மனிதர்கள், சாதாரண மக்கள், அவர்கள் லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அங்கு வியாபாரம் செய்யவில்லை. அவர்கள் மேல் கரிசனை கொண்டவராக திகழ்கின்றார். இவ்வாறு இயேசுடைய செயல்கள், அதில் குறிப்பாக அவருடைய கோபம், நீங்கள் ஆலயத்தை கள்வ தங்குகின்ற குகையாக மாற்றிவிட்டீர்கள் என்று அவர்களை சாடுகின்றார். அதே நேரத்தில் ஆலயம் கடவுள் வாழும் இல்லம், இறைவேண்டலின் இல்லம், ஆவியில் உண்மையில் வழிபடக்கூடிய இடம் என்பதை தெளிவாக உணர்த்துகின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக தனது பாடுகளை முன் அறிவிக்கின்றார். இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், மூன்று நாளில் கட்டியெழுப்புவேன். தனது உடலாகிய ஆலயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். நம்முடைய வாழ்விலும் உடலாகிய ஆலயம் தூய்மையாக வைத்து கொள்ளப்பட வேண்டும். அதை இறைவன் எதிர்பார்க்கின்றார். உடலாகிய ஆலயம் தூய்மையாக வைத்துக்கொள்ள இன்றைய வழிமுறைகள், இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுவது என்ன? இஸ்ராயல் மக்களை இறைவன் அதிகமாக அன்பு செய்தார்.
அவர்கள் எகிப்திய நாட்டில் அடிமையாக இருந்த வேளையில் அவர்களுக்கு விடுதலை வழங்குகின்றார். அதே நேரத்தில் மோசே வழியாக உடன்படிக்கை செய்கின்றார். இன்றைய முதல் வாசகத்தில் உங்களது வாழ்க்கை என்னோடு தொடர்புடையதாக, உறவு உடையதாக இருக்க வேண்டும், நீங்கள் என் மக்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மக்களும் நீங்கள்தான் எங்களது இறைவன் என்று ஏகமனதாக சொல்லி கீழ்ப்படியக்கூடிய ஒரு நிலை. அந்த உடன்படிக்கை உறவில் குறிப்பாக பத்து கட்டளை வழங்கப்படுகிறது. எது வாழ்விலே செய்ய வேண்டும், எது வாழ்வில் செய்யக்கூடாது என்பதை தெளிவாக அங்கு குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய உடல் என்ற ஆலயம் தூய்மையாக வைக்க நல்லதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தீயதை விட்டுவிட வேண்டும். கடவுள் விரும்புகின்ற சட்டத்தை நாம் ஏற்று செயல்படுத்துவோம். கடவுள் விரும்பாத சட்டத்தை மாற்றி அமைப்போம். நம்முடைய செயல்கள் எல்லாம் கடவுளுக்கு ஏற்ற விதத்தில் அமைய வேண்டும். இதற்கு ஒரு உந்து சக்தியாக, ஆணிவேராக இன்று இரண்டாவது வாசகம் அமைகின்றது. திருத்தூதர் பவுல் கொரிந்து நகர் திரு அவை வழியாக உணர்த்துகின்றார். கொரிந்து நகர் பல்வேறு வியாபாரங்களால் வாணிபம் செய்தனால் மக்கள் மத்தியிலே பணம் அதிகமாக புழங்கியது. மக்கள் பல தவறுகளை செய்யக்கூடிய ஒரு நிலை. அவர்கள் மத்தியில் பிரிவினைகள் எல்லாம் இருந்தன, அடிமைத்தனம் எல்லாம் இருந்தது. அதை மாற்றி அமைக்க இயேசு நற்செய்தியை சிலுவையில் அறையுண்ட இயேசுவை பற்றி சுட்டி காட்டுகின்றார். யூத கிரேக்கர் ஒரு சிலருக்கெல்லாம் இது மடமையாக தெரிந்தது. ஆனால் இது வல்லமை, இது மீட்பு வழங்குகின்ற கருவி என்பதை தெளிவாக திருத்துவ பவுல் குறிப்பிடுகின்றார். இந்த தவக்காலத்திலே அன்பார்ந்தவர்களே, நாம் வாழ்கின்ற ஆலயம் எவ்வாறு இருக்கிறது? ஒவ்வொரு பங்கிலும், ஒவ்வொரு ஊரிலும், ஒவ்வொரு இடத்திலும் பலவிதமான ஆலயங்கள் இருக்கின்றன. இந்த ஆலயங்களிலே நாம் இரு விதமான செயல்பாடுகளை பார்க்கின்றோம். ஒன்று, ஆலயத்தில் உள்ள மக்கள் எல்லாம் பயன்பெறுகிறார்கள். ஏழைகள் மேல் கரிசனை கொண்டு செயல்படுகின்றோம். பங்கேற்பு அமைப்புகள் வழியாக எங்கு அதிக உதவிகள் தேவைப்படுகிறதோ அங்கு உதவி செய்கிறதும், இயேசுவின் இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு ஏற்றவாறு செயல்படுத்துகின்ற தன்மை பெறுகின்றது. குறிப்பாக அன்பியங்கள் பங்கேற்பு அமைப்புகளினால் ஏராளமான நல உதவிகள் செய்வதை பார்க்கின்றோம். விழிப்புணர்வு அனுபவங்கள் எல்லாம் பெற்று சமுதாயத்திற்கு, திரு அவைக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தொடக்க கால இறை சமூகம் போன்று இருப்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். இன்னும் சில ஆலயங்கள் வெறும் ஆடம்பரத்திற்காக இருப்பதை பார்க்கின்றோம். மக்கள் மத்தியில் வரி போட்டு அவர்களை கஷ்டப்படுத்துகின்ற ஒரு நிலையும் பார்க்கின்றோம். இந்த நிலை அகல வேண்டும். இயேசு விரும்புகின்றபடி ஆலயம் கடவுள் வாழ்கின்ற இல்லமாக, அந்த கடவுள் வாழ்கின்ற இல்லத்தை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம் என்றால் அவரது திருவுளத்திற்கு ஏற்றவாறு இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் சிறந்து விளங்க வேண்டும். சகோதர உறவோடு சிறந்து விளங்க வேண்டும். இயேசுடைய தனி வாழ்விலே ஆலயம் சிறப்பிடம் பெறுகிறது. ஏனென்றால் அவர் சிறு பருவத்தில் இந்த வேளையில் அவருடைய பெற்றோர் எருசலேம் ஆலயத்திற்கு அவரை எடுத்து சென்று அர்ப்பணிக்கின்றார்கள். எளிமையான உள்ளத்தோடு அர்ப்பணிக்கின்றார்கள். இரு மாடப்புறா குஞ்சுகளை அங்கு பலியாக செலுத்துவதையும் பார்க்கின்றோம். இயேசு வளர்ந்து கொண்டிருந்த வேளையில் பனிரெண்டு வயதிலே காணாமற் போனவராக திகழ்கின்றார். அப்பொழுது அவரை ஆலயத்தில் தேடுகின்றார்கள். அங்கு ஆலயத்திலே அங்கு உரையாற்றியிருந்தவர்களுடைய உரையை கேட்கின்றார், கேள்விகளும் எழுப்புகின்றார். அங்கு ஒரு சிறந்த உரையாடல் இறைவார்த்தையின் அடிப்படையில் ஏற்படுவதை பார்க்கின்றோம். அந்த காலகட்டத்தில் அவர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கியவராக திகழ்கின்றார். இன்னும் ஒரு இடத்தில் எருசலேமில் திருவிழாவுக்காக செல்கின்றார். யோவான் நற்செய்தி ஐந்தாம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக படுக்கையில் இருந்தவருக்கு அவருடைய உடல் நோயிலிருந்து விடுதலை வழங்குகின்றார். காரணம், அவர் நோயாளர் மேல் அதிக கரிசனை உடையவராக, நலிந்தவர் மேல் அதிக பாசம் கொண்டவராக, ஏழைகள் மேல் அதிக இரக்கம் கொண்டவராக திகழ்கின்றார். நாம் எவ்வாறு இருக்கிறோம்? நமக்கும் ஆலயத்துக்கும் அதிக தொடர்பு இருக்கிறது. ஆலயத்தை எல்லோரும் விரும்புகின்றோம். ஆனால் ஆடம்பர வாழ்வுக்காகவா அல்லது அர்த்தமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்காகவா? நம்முடைய ஆலயங்கள் எல்லாம் நம் மத்தியிலே கடவுளுடைய வல்லமையும் இரக்கத்தையும் கொடுக்கின்ற விதத்தில் அமைய வேண்டும். தவக்காலத்தில் நம்முடைய ஆலயத்தில் மட்டுமல்ல, பல ஆலயங்கள் செல்கின்றோம், சிலுவை பாதை செய்கின்றோம், தவ முயற்சிகள் ஈடுபடுகின்றோம், பிறரன்பு பணிகளெல்லாம் ஈடுபடுகின்றோம். இந்த செயல்கள் எல்லாம் தவக்காலத்தில் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்விலே தொடர்ந்து இயேசுவின் துன்பங்கள் பாடுகளை எல்லாம் தியானித்து நம்முடைய பாவ செயல்களிலிருந்து மனம் மாறி நல்ல வாழ்க்கை வாழவும், பிறரன்பு செயல்கள் சிறப்பிட பெறவும், குறிப்பாக யாரிடமெல்லாம் மனத்தாங்கல், மனப்பகை, மன வருத்தம் கொண்டிருக்கிறோமோ அவர்களை மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும், எங்கெங்கெல்லாம் ஏழைகள், கைவிடப்பட்டோர், நலிந்தோர் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நம்மாலான உதவியும் சபைகள், இயக்கங்கள், அன்பியங்கள் பங்கு சார்பாக தாராளமாக உதவி செய்யக்கூடிய ஒரு மனநிலையும் கொண்டு வாழ இறைவனிடம் இந்த நாளிலே வேண்டிக் கொள்வோம். ஆமீன்.